இப்போ ரீசெண்டாக சார் நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் affairs தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நியூஸஸ்லாம் நிறைய வருது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்ததுலேயே உங்களுக்கே ரொம்ப ஷாக்காக இருக்கிற மாதிரியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் affair எதுனா நீங்கள் பார்த்து?
ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு லெவன் ஓ கிளாக் போல் கார் வெளியே வருது. கார் வெளியே வருது அப்படின்னோடனே பசங்க அலர்ட் ஆகிட்டு டெயில் பண்ணுறாங்க. காரை வந்து ஒன் வேலேயே ஓட்டிகிட்டு போகுது அந்த பொண்ணு. ரேஷ் டிரைவிங், ஈஸியாக டச் பண்ணுறாங்க, எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போனோன்னே ஒரு மெடிக்கல் ஷாப் கிட்ட வண்டியை நிப்பாட்டுறான். அவனுக்கு உண்டான ஐட்டம், சேஃப்டி ஐட்டம்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறான். என்னோடய கிளைண்ட்டு, அந்த பொண்ணோட பெரியப்பா மூணு பேரும் உள்ளார போகிறாங்க. டோர் நாக் பண்ணுறாங்க, அவன் திறக்கவே இல்லை. இவங்க ஓங்கி ஓங்கி கதவை தட்டுறாங்க. டவல் கட்டிட்டு தம்பி வந்து நிற்கிறா போல், பெட்ஷீட்டை போர்த்திட்டு அந்த அம்மா பெட்டில் இருக்காங்க. இதில் என்ன ஷாக்குன்னா, அவன் பொண்டாட்டி இங்கே வந்துருச்சுங்கிற அந்த இதை விட்டுட்டு, டேய் நீயா அப்படின்ட்டு அவங்க பெரியப்பா காரை ஸ்டார்ட் பண்ணார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நேராக எடுத்துன்னு வந்து செவுத்தோட வச்சு அவன் கா அவனை விட்டார். கார்லேயே ஏற்றினார். என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஈகோனால ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்க அப்படின்னா, ஆறுதலுக்காக அடுத்தவன் வருவான்ல, அவன் தான் அங்கே விளையாடிடுறான்.
இப்போ விக்டிம்க்கு வந்து அது அவங்க கண்டுபிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ மாற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை மிரட்டுறது.
கொன்னுடுவேன், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா நம்ம இந்த ப்ரொஃபஷனலில் இருக்க முடியாது.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prabhu அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான கேஸ் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட பேசி அந்த கேஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ ரீசெண்டாக சார் நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நியூஸஸ்லாம் நிறைய வருது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்ததுலேயே உங்களுக்கே ரொம்ப ஷாக்காக இருக்கிற மாதிரியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் affair எதுனா நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
எல்லா கேஸுமே மோஸ்ட்லி ஷாக்காக தான் இருக்கும்.
ம்
because எனக்கு கிடைக்கிற ரிசல்ட்டை பொறுத்து தான் நம்ம அதோட வீரியத்தை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். எனக்கு வந்து சமீபத்தில் ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. இப்போ நம்ம ரெய்னிங் சீசன் வந்ததில்ல, அந்த சமயத்தில் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க.
ம்
சார் என்னை வந்து பார்க்க முடியுமா அப்படி. பிகா நான் ஏன்னா நமக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, நம் ஒரு கிளைண்ட் மீட்டிங்னா அவங்க தான் ஜென்ரலாக வருவாங்க. அவங்க ஒரு மிட் நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஃபோன் பண்ணாங்க, வர முடியுமா சார்? ஸோ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். போன உடனே ஒரு நல்ல வெல் ப்ரொஃபைல் பீப்புள்னு வச்சுங்களேன். அந்த ம அந்த அவர் வந்து ஒரு இன்ஜினியர், ஒரு நல்ல கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, வெல் செட்டில்டு. அவர் வந்து அழுதுட்டார். என்னையை பார்த்ததும் அவருக்கு பேச வராமல் அழுதுட்டார். ஏன்னா அவருக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. ஸோ சொல்லுங்கள் சார், என்ன சார் விஷயம், என்ன கேஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு. இந்த மாதிரி நான் வந்து இத்தனை வருஷமாக சைல்டுஹுட்லேருந்து ஒரு பொண்ணை நான் ரொம்ப நேசித்தேன் சார்.
அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறப்போ பண்ணிக்கணுங்கிற ஒரு முடிவோடு தான் நான் என்னோடய கெரியரையே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மாதிரி இருக்கிறப்ப வீட்டிலலாம் பேசி நான் கன்வின்ஸ் பண்ணி நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க அப்போ மெடிக்கல் பண்ணணும், கல்யாணம் ஆஃப்டர் marriage உக்கு அப்புறமா என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் மெடிக்கல் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னதும், சரி நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்கிறேன். இப்போ ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசிக்கு மெடிக்கல் படிக்கணுங்கிறது, ஒரு டாக்டர் படிக்க வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வெல் செட்டில் பீப்புள், பட் அவங்க பண்ணுறாங்க அப்படின்ட்டு நானும் அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு ஓகே சார் சொல்லுங்கள் சார் என்னொன்னே, நான் தான் சார் அவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தேன். அவங்க வந்து இந்த காலேஜில் படிக்கிறாங்க, சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு மெடிக்கல் காலேஜ், அந்த காலேஜில் படிக்கிறாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகிருக்கோம். ஏன் செப்பரேட் ஆகிட்டிங்கன்னா, ஒரு ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சின்ன சண்டை, அது பெருசாக ஈகோவாக பெரிய விஷயமா மாறி நாங்கள் ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகிட்டோம். ஆனால் இப்போ அவங்களோட ஃபோன் எடுக்க மாட்றாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எனக்கு சரியாக ஒரு மாதிரி இருக்குது சார், தெரியா தெரிய மாட்டேங்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இந்த கார் தான் சார் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இந்த கார் நான் தான் சார் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா, ஸ்கோடா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல, ஸ்கோடா வாங்கி கொடுத்தேன் சார், இதில் தான் போகிறாங்க வராங்க அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. சரி சார் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சர்வலன்ஸ் பண்ணுங்க, எனக்கு கண்டிப்பாக அவங்கள க்ளீனாக வாட்ச் பண்ணி கொடுங்க சார். சரி நான் பண்ணுறேங்க அப்படின்னு, இந்த ரெயினில் நிற்கட்டும், ரெண்டு மூணு நாள் ஆகட்டும் நான் பண்ணுறேன் சார்னு. அதுக்கப்புறம் நம்ம டீம் போட்டு பண்ணுறோம். நம்ம டீம் வந்து மார்னிங்கில் அவங்க வீட்டாண்ட பொசிஷன் போட்டாச்சு. டெய்லி அவங்க எத்தனை மணிக்கு கிளம்புறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, ஒரு ரெகுலராக ஒரு டைம் இருக்கும்ல, எயிட் தேர்ட்டின்னா நைன் ஓ கிளாக்லாம் அவங்க காலேஜுக்குள்ளார இருக்கணுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம டீம் போட்டாச்சு, அவங்க கிளம்புறாங்க, காலேஜுக்கு வராங்க, ஃப்ரெண்ட்ஸோடு அங்கேயே கேன்டீன் அப்படி இப்படின்னு இருக்காங்க, போயிடுறாங்க. இது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. இது பெருசாக எதுவும் மூவ்மெண்ட் கிடைக்கல. நான் கிளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சார் ஏதோ ஏதோ பெருசாக அட்வர்ஸ் மூவ்மெண்ட் எதுவும் இல்லையே சார் அப்படின்னோடனே, சார் கொஞ்சம் பாருங்கள் சார், எனக்கு டவுட்டாக இருக்குது, என்னால் தாங்க முடியல. ஒவ்வொரு வாட்டியும் அவர் ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் அழுகுறாரு. நம்ம அவருக்கு நம்ம சார் நான் என்னோடய வேலையை நான் கரெக்டாக பார்த்து தருவேன் சார், நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை அந்த மாதிரிலாம் விட்டுற மாட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க சார். சரி நம்ம இன்னும் பசங்கக்கிட்ட சொல்கிறேன், கிளைண்ட் ரொம்ப உடஞ்சி போயிருக்காண்டா, நீங்களாம் நீங்கள் தான் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லி நம்ம பசங்கிட்ட சொல்கிறப்போ சரிங்க சார் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு டீமாக போடுறோம். ரெண்டு டீம் போடுறப்போ நார்மலாக அவங்க நம்ம ஒரு மார்னிங் நைன் ஓ கிளாக் ஹாஸ்பிட்டலுக்குள்ளார போனாங்கன்னா அதுக்கப்புறம் ஆஃப்டர் த்ரீ தான் கிளம்புவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு லெவன் ஓ கிளாக் போல் கார் வெளியே வருது. கார் வெளியே வருது அப்படின்னோடனே பசங்க அலர்ட் ஆகிட்டு டெய்ல் பண்ணுறாங்க. பசங்க மீன்ஸ் ரெண்டு டீமில் நானும் ஒரு நானும் ஒரு டீம், நானும் என்னோடய ஜூனியர் ஒருத்தன், இன்னொரு இன்னொரு டீம், ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறோம். தாம்பரத்துலேருந்துன்னு வச்சுங்க, தாம்பரத்துலேருந்து அப்படியே போய் கிண்டி ரூட் வழி எடுக்கிறாங்க. அந்த சப்வே வழியாக எடுத்து ஓஎம்ஆர் பிடிக்கிறதுக்கு உண்டான வழி அது. வண்டி ச சல்லுன்னு போகுது. ஒரு இடத்துல கார் நிப்பா நிறுத்துகிறாங்க. அந்த வேளச்சேரி சப்வே வருதுல்ல, அந்த அங்கே நிப்பாட்டுறாங்க. ஒரு பையன் வந்து காரில் ஏறுறாரு.
யார்ரா இவன் க்ளோஸாக போய் பார்க்க முடியாது, ஏன்னா இது கண்டினியூ ஆகுமே, நமக்கு ஒரு மூமெண்ட் கிடைக்கணுமேங்கிறதுக்காக க்ளோஸாக இல்லாமல் கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்தோம். ஸோ யார் ஏறுனதுன்னு தெரியல. ஆனால் ஒருத்தன் ஏறுறான், இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் ஷர்ட் போட்டிருக்கான், ஒரு க்ரீம் கலர் பேண்ட் போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் தெரியுது. நாங்களும் சரி டெய்ல் பண்ணிட்டு போகிறோம். ஒரு கார்னரில் ஒரு பெண்டு போனோடனையும் கார் மறுபடியும் ஓரங்கட்டுது. அப்புறம் எங்கள் டீமில் ஒரு ஒரு க்ளோஸாக க்ளோஸாக போங்கடானோடனே நாங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ரெண்டு டீம் நாங்கள் நாலு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு டீம் க்ளோஸாக போங்கன்னொடனே ஒரு டீம் போகுது, என்ன பண்ணுறான்னு பாருங்க, பட்டு பட்டுன்னு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. ரெண்டு பேக்கெட் சிகரெட் வாங்குறான். ஒரு ஒரு வேறு ஒரு பிராண்ட் ஒரு சிகரெட்டு, இன்னொரு பிராண்ட் சிகரெட்டு, லேடிஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சிகரெட்டு, இவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சிகரெட் பேக்கெட், ரெண்டு பேக்கெட் சிகரெட் வாங்கி வாங்கிட்டாங்க. காரில் மறுபடியும் கிளம்புது. அங்கேருந்து கார் கிளம்பி ஓஎம்ஆர் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஓஎம்ஆர்லேருந்து நீங்கள் ஈசிஆர் பிடிக்கணும்னா சோழிங்கநல்லூர் லெஃப்ட் எடுத்து ஒரு ரைட் எடுக்கணும். அந்த இடத்துல ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அந்த கார்னரில் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. இப்போ இருக்கான்னு தெரியல, இருக்குன்னு நினைக்கிறேன், I think இருக்குது. காரை வந்து ஒன் வேலேயே ஓட்டிகிட்டு போகுது அந்த பொண்ணு. ரேஷ் டிரைவிங். அது எப்படி சொல்கிறதுனா, டெய்ல் பண்ணுற நாங்கள் பைக்கில் போகிறோம், எங்களால் நாங்கள் டெய்ல் பண்ணுறவங்க திணறோம். பைக்கில் போகிறவங்களே கார் சர்ருன்னு ரேஷ் டிரைவிங் போய் ஒரு இடத்துல நிக் நிக் நிற்கிது. அந்த பையன் இறங்குறான், அந்த பொண்ணுகிட்ட தான் பணம் வாங்குறான். அது எல்லாமே ஸ்னாப்பாக மாறுது, ஃபோட்டோஸாக நாங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்கள் டீம் க்ளோஸாக இருக்குது. அந்த ப அந்த பொண்ணு பர்ஸை திறக்குது, பர்ஸை திறந்து பணம் எடுத்து கொடுக்குது. அவன் போகிறான், பாட்டில்லாம் வாங்குறான், வாங்கி வச்சுட்டான். வந்து மறுபடியும் கார் எடுத்து ஈஸியாக எடு டச் பண்ணுறாங்க, எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போனோன்னே ஒரு மெடிக்கல் ஷாப் கிட்ட வண்டியை நிப்பாட்டினான். அவனுக்கு உண்டான ஐட்டம், சேஃப்டி ஐட்டம்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறான். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கார் போகுது. திடீ ரெண்டு ஒரு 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 லெஃப்ட்டு கட் ஆகுது, கார் எங்கே போச்சுன்னு தெரியல.
ஓகே.
என்னடா இது எங்கே போச்சுன்னு இந்த டீமை கேட்டால் நாங்கள் பார்க்கல சார், அங்கே சார் இங்கேருந்து ஒரு இடத்துல போய் பார்த்துட்டோம். ஒரு ரிசார்ட், ஒரு ஆக்சுவலாக அது வந்து இண்டு வில்லா மாதிரி, அது வில்லா டைப்ஸு. கீழே கார் பார்க்கிங் இருக்கும், மேலே ரூம் இருக்க மாதிரி. ஸோ இவங்க கார் இருக்கிற இடம் தான் இவங்க யூஸ் பண்ணுற அந்த வில்லா. ஸோ அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல இவங்க இருக்காங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவங்க ஹஸ்பண்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணணும். நான் ஃபோன் பண்ணுறேன், சார் இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு பர்சனை பிக்கப் பண்ணாங்க, பிக்கப் பண்ணி வரப்போ இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க, இன்றைக்கி அவங்க அந்த வில்லாக்குள்ளார இப்போ போயிட்டாங்க சார். தாங்கலை அவனுக்கு, அவர் வந்து உடஞ்சி போயிட்டார். என்ன சார் சொல்கிறீங்க, என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் சார், இந்த மாதிரி சார், அவங்க எங்கேயும் போகாமல் பார்த்துங்க சார், நான் அவங்க வீட்டிலேருந்து யாரையாவது கூட்டிகிட்டு வரேன். சரிங்க சார், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னுட்டு வந்துட்டோம். இதில் என்ன மேட்ருன்னா, அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான்.
பெரியப்பா வந்து படிக்க வைக்க இதான் கூட வரைக்கும் வளர்ந்த வரைக்கும் பெரியப்பா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கார். பெரியப்பாவும் ஒரு நல்ல ப்ரொஃபைல், பெரு ஒரு பொலிட்டிக்கல் ப்ரொஃபைலில் இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி இருக்கார். இவங்க ஹஸ்பண்ட் வந்து அவரை தான் கூட்டிகிட்டு வர்றார். நாங்கள் வெளியே நின்றுட்டுருக்கோம். எங்கே சார் வந்ததும் கேட்குறாங்க, எந்த வில்லா சார்? சார் அந்த வில்லா சார். உள்ளே போகலாமா? அப்புறம் நான் போய் போ பேசுகிறேன். யோ இந்த மாதிரி வந்திருக்காங்க, போய் கதவு திறந்து விடியா சார்? நாங்களாம் விட மாட்டோம், செக்யூரிட்டி அது இது சொல்கிறேன். அப்புறம் அவன்கிட்ட பேசி அவன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நேராக கூப்பிட்டு போகிறோம். நான் அந்த அவங்க என்னோடய கிளைண்ட்டு, அந்த பொண்ணோட பெரியப்பா மூணு பேரும் உள்ளார போகிறோம். டோர் நாக் பண்ணுறாங்க, அவன் திறக்கவே இல்லை. இவங்க ஓங்கி ஓங்கி கதவை தட்டுறாங்க. டவல் கட்டிட்டு தம்பி வந்து நிற்கிறா போல். பெட்ஷீட்டை போர்த்திட்டு அந்த அம்மா பெட்டில் இருக்காங்க. இதில் என்ன ஷாக்குன்னா, அவன் பொண்டாட்டி இங்கே வந்துருச்சுங்கிற அந்த இதை விட்டுட்டு, டேய் நீயா அப்படின்ட்டு அவன் ஃப்ரெண்டு, அவன் கூட வந்தது கிளைண்ட்டோட ஃப்ரெண்டு, அவன் ஷாக் ஆகிட்டான், உடஞ்சிட்டான். அழுகிறாரு அழுகிறாரு, ஒன்றும் முடியல. நான் சொன்னேன், அவர் தேத்தி கூட்டிகிட்டு வரேன். அந்த அவங்க அந்த பொண்ணோட பெரியப்பா என்ன பண்ணார்னா, நாங்கள் வெளியே நிற்கிறோம், ட்ரெஸ் பண்ணிவிட்டு கீழே வாங்க அப்படின்னாரு. நாங்கள் இவனை கூட்டிகிட்டு வந்துட்டோம். இவனோட ஃப்ரெண்ட்ஸ் டீம் வந்திருக்கு. யார் என்னோடய கிளைண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸ் டீம் வந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து அவனை திட்ட தான் செய்கிறாங்க. திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கோபமாக வருது. நான் சொன்னேன், ஏன்டா இவனை ஒன்று வச்சு உன் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி பண்ணலாமா, தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம அவன்கிட்ட சொல்லி விட்டுட்டோம். அதுக்கு அவங்க பெரியப்பா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணோட கார் சாவியை வாங்கிட்டார். அவங்க அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டாரு. ஏன்னா அவன் வாங்கி கொடுத்த காரில் கொடுத்துட்டாரு. இந்த பையன் கூட வந்தால கோ சப்ஜெக்ட்டு, அவன் வந்து ஒரு செவுத்துக்கிட்டே நின்றுட்டுருக்கான். அப்படியே தலையை குனிஞ்சிட்டு எனக்கு எதுவுமே தெ நடக்கா தெரியாத மாதிரி நடக்காத மாதிரியே நின்றுட்டுருக்கான். அவங்க பெரியப்பா காரை ஸ்டார்ட் பண்ணார். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நேராக எடுத்துன்னு வந்து செவுத்தோட வச்சு அவன் கா அவனை விட்டார். கார்லேயே ஏற்றினார், செவரோட வச்சு. அவன் கீழே விழுந்துட்டான். பெருசாக ஒன்றும் அடியெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் அவருக்கு கோவம் இல்லை, அது அவர் ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி காரில் ஏற்றி போட்டு, இவங்க இவங்க தான் அவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸாக வந்தாங்கல்ல, என்னோடய கிளைண்ட்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. அவனை தான் அவங்க தான் அவனை தூக்கி வச்சு உட்கார வச்சு ஏன்டா அது மாதிரிலாம் பண்ண அப்படி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கிளைண்ட் எனக்கு ஃபோன் பண்ணார். என்ன ஆச்சுங்கன்னு. இல்லை சார், நான் divorce அப்ளை பண்ண போகிறேன், இது வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப thanks sir, போதும் சார் அப்படிங்கிற. இது வந்து ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம். என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஈகோனால ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்க அப்படின்னா, ஆறுதலுக்காக அடுத்தவன் வருவான்ல, அவன் தான் அங்கே விளையாடிடுறான். அந்த விஷயத்தை மட்டும் இடம் கொடுக்கக்கூடாது. நான் வந்து ஜென்ரலாக எல்லா கப்புள்ஸ்க்கும் சொல்கிறது அதுதான். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனா அது சரியாகும். மற்றவனெல்லாம் மூணாவது மனுஷனெல்லாம் இடைவிடாது, அதை நுழைய விடக்கூடாது. அது வந்தாலே பிரச்சனை பெருசாக தான் ஆகும். இதுதான் இப்போ இது மாதிரி நிறைய கேஸ்கள் இருக்குது. நமக்கு தூக்கமே வராது மேம். இந்த கேஸ் என்னாச்சு, அந்த கேஸ் என்னாச்சு, ஏன் இப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு நானே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
சரி, இது மாதிரி பெரியவங்க வந்து ரொம்ப கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷம் ஆனவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு நம்ம கேட்டிருக்கோம். ஆனா ரொம்ப யங் கப்புள்ஸே வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்கு சார்.
இதுதான் நான் இதுதான் நட- நடந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே, இப்போ வந்து அவங்க வந்து divorce அப்ளை பண்ணிட்டாங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா சார்? அதுக்கப்புறம் என்ன இந்த கேஸ்ல அப்டேட்ஸ் இருக்கா உங்களுக்கு? எதனா தெரிய வந்துச்சா?
ஆ அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகிட்டாங்க.
மியூச்சுவலாகவே சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க அவங்க அந்த லேடி. அவங்க அவங்க எதுவும் பெருசாக டிமாண்ட்லாம் பண்ணி, ஏன்னா கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. சொந்த பெரியப்பா பார்த்துருக்காரு, ஹஸ்பண்ட் பார்த்துட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. ஸோ அவங்களே சைன் பண்ணி மியூச்சுவலாக divorce வாங்கிட்டாங்க. இப்போ அவர் இன்னொரு marriage க்கு ரெடி ஆகிட்டுருக்காரு. என்னோடய கிளைண்ட் இன்னொரு marriage க்கு ரெடி ஆகிட்டுருக்காரு. என்னென்னா அவர் பணம் கட்டி மெடிக்கலுக்கு பணம் கட்டினதெல்லாம் வீணாக போச்சு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என்னோடய கிளைண்ட் சேஃப். என்னோடய கிளைண்ட்டை காப்பாற்றுறது என்னோடய வேலை. அதை நான் நல்லபடியாக செஞ்சுட்டேன், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ இவங்க தான் வந்து அவங்கள படிக்க வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் அவங்க ஸ்டடீஸ்லாம் எதுவும் கண்டினியூ பண்ணாங்களா? அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அதை பற்றின அப்டேஷன் எதுவும் நான் தெரியல, தெரிஞ்சிக்க விரும்பலை.
ஸோ சார், இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி கேசஸ்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றீங்க இல்லையா? ஸோ இப்போ விக்டிம்க்கு வந்து அது அவங்க கண்டுபிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ மாற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை மிரட்டுறது, அவங்க வந்து உங்ககிட்ட த்ரெட்டனிங் பண்ணுறது மாதிரி எதனா நடந்திருக்கா?
ஆ ஆ அதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
என்னென்னா அவங்கள என்னால் தானே அவங்க மாட்டிக்கிறாங்க.
ம்.
நான் தானே ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன், நான் தானே கையும் களவுமா பிடிச்சி கொடுக்குறேன், கொன்னுடுவேன், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா நம்ம இந்த ப்ரொஃபஷனலில் இருக்க முடியாது மேம். நிறைய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் தேடித்தரேன். நீங்கள் வந்து இதுவாக இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோங்கிற ஒரு டவுட்லேயே தான் இருப்பீங்க. நான் இதுதான் கன்ஃபார்ம் பண்ணி தரேன், ஆமாம் சார் இதுதான்ட்டு. அதுக்காக நீ என்ன மிரட்டுறேன்னா உன்ன மாதிரி நான் நூறு பேரை பார்ப்பேன்.
நீங்கள் வந்து என்னென்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் எடுப்பீங்க சார்? போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேஸ் கண்டுபிடிக்கிறதுக்குலாம் போறீங்க இல்லையா, உங்களை வந்து நம்மளை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த மாதிரி போவீங்க சார்?
எஸ் மேம், அது குட் கொஸ்டின். என்னென்னா ஃபீல்டு வந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும் மேம்.
ம்.
நாம் வந்து களத்தில் இறங்குனா மட்டும்தான் அந்த களம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும். நம்மளை சுற்றி என்னென்ன நடக்குது, யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை சுற்றி என்ன நடக்குது. அயன் அயன் பண்ணுற கடைக்காரர் இருக்கார், ஆட்டோமேன் அங்கே இருக்காங்க, அந்த கடைக்காரர் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஜூஸ் ஷாப்பில் நம்மளை பார்க்குறாங்க. அப்போது இவங்களோட நம்ம ஒருத்தனா மிங்கிள் ஆகணும்னா ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போய் என்னென்ன ஆச்சு, எவ்வளோ நான் சவாரி போச்சு, என்னென்ன ஏதோ ஒரு விஷயம் பேசுவோம். ஒரு கடை, அந்த கடை இருக்குன்னா அந்த கடையில் போயிட்டு ஒரு ஜூஸ் சாப்பிட்றது கொள்வது, அந்த மாதிரி சில விஷயங்கள் பேசி அங்கே அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே நம்ம நுழைஞ்சிருவோம். ஸோ அவங்களுக்கு பெருசாக ச நம்ம மேலே ஒரு டவுட் வராது. அதுக்கப்புறமா தான் நம்மளோட ப்ரொஃபஷனலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் மானிட்டர் பண்ணணுங்கிறது மட்டும் தான் நம்மளோட வேலையாக இருக்கும். இந்த வீடுனா இந்த வீடு, இந்த கார் கிளம்புதா, இந்த பைக் கிளம்புதாங்கிறது மட்டும் தான் நம்ம அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். மற்றபடி எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அப்படின்னா ஃபீல்டுக்குள்ளார நம்ம பண்ணவே முடியாது மேம். இந்த ப்ரொஃபஷனலை பொறுத்த வரைக்குமே எல்லாம் இது ரிஸ்க் ஃபேக்டர் தான் இருந்து இதையும் தாண்டி நாங்கள் பண்ணணும்.
ஓகே.
பண்ணால் மட்டும்தான் நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
ம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற எல்லா கேசஸ்க்குமே வந்து உங்களுக்கு முடிவு கிடைக்குதா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் மேம்.
ஓகே.
ஏன்னா நம்ம போடுற எஃபர்ட் நமக்கு ரிசல்ட்டு கொடுத்துரும்.
ம்.
நம்ம எதுவுமே பண்ணாமல் ரிசல்ட் வேணும்னு கேட்டால் கிடைக்காது. நம்ம நீ எவ்வளோக்கு எவ்வளோ மெனக்கட்டுறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். நீ எவ்வளோக்கு எவ்வளோ க கஷ்டப்பட்டு வெயிலில் நிற்கணும், மழையில் நிற்கணும், அதெல்லாம் இருக்குது. ஒரு டெய்ல் பண்ணிட்டு போகணும். அவங்க காரில் போவாங்க ரிலாக்ஸாக நூற்றி நாற்பதில் அவங்க அழகாக போயிடணும். நம்ம பைக்கில் அவங்கள டெய்ல் பண்ணணும். இல்லை அதுக்கு அந்த மழை ஒரு மழை டைமுன்னா நம்ம கார் யூஸ் பண்ணி நம்ம அவங்கள டெய்ல் பண்ணுவோம். அவங்க நிற்கணும்னா அவங்கள நம்ம பிடிச்சே ஆகணும் ஒரு கட்டாயம் இருக்கிறப்ப நம்ம டெய்ல் பண்ணலாம். அவங்களோட நம்ம மூவ்மெண்ட்டை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மா மாற்றி மாற்றி இருக்குது.
இப்போ கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் வந்து எந்த எதனா ஒரு கேஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி இருக்கும்ல, ரொம்ப நாள் நீங்கள் வந்து ரொம்ப மாதம் எடுத்துக்கிட்ட கேஸ் எத்தனை மாதம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா சார்?
ஒரு ஒரு பிக் ஷாட் இருக்கார்.
ம்.
அவங்க அவங்களோட மகன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். அவங்க டிரைவர் இருக்காங்க, அவங்களோட சர்வெண்ட்லாம் இருக்காங்க. பட் அவங்க அவர் வந்து அவங்கள யாரையும் நம்பலை. அவர் வந்து நம்மகிட்ட வராரு. அவங்க வந்து எனக்கு ரொம்ப பழைய கிளைண்ட்டு. அவங்க தன் தன் மகனோட complete activities morning to night என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாரு, யார் யாரெல்லாம் பார்க்குறாரு, எந்த ஹோட்டல் போனார், என்ன சாப்பிட்றாருங்கிறது வரைக்கும் அவருக்கு நம்ம ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு தொடர்ச்சியாக பண்ணுவோம். அவர் திடீர்னு ஃபோன் பண்ணுவார், சார் ஒரு டென் டேஸ் பாருங்கள் சார், சார் ஒரு ஒன் மந்த்து பாருங்கள் சார், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த கிளைண்ட்டுக்காக மட்டும்தான் பண்ண. ஆனால் பெருசாக ஒன்றும் அட்வர்ஸாலாம் எதுவும் நடக்காது. அவர் வந்து ரெகுலர் ஒரு பிஸ்னஸ், அவரும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான். ரெகுலராக கோவிலுக்கு போகிறது, கடைக்கு போகிறது, பிஸ்னஸ் என்ன பண்ணணும், அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஆர்டர் போடுறது, திடீர்னு கிளம்பி வருவாங்க, ஃபேமிலியோட அவுட்டிங் போவாங்க. அந்த மாதிரி சமயம் அது அதை மட்டும் தான் நம்ம பார்த்து, இல்லை சார் இந்த மாதிரி போயிருக்காங்க, ஓகே ஓகே நீங்கள் விட்ரா பண்ணிங்க, அதோட அவ்வளோதான்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் வந்து எங்களுக்காக சொன்னீங்க. இது வந்து பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. ட்விஸ்ட்டை வந்து எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பார்த்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you ma'am.
குடும்ப பிரச்சனைகளுக்காக குடும்ப நீதிமன்றங்கள்ல குடும்பத்தோட நிக்கிறத தடுக்க அணுகவும் crown surveillance detective agency.